குடியுரிமை திருத்த சட்டம் தொடர்பான அமெரிக்காவின் கருத்துக்கு இந்தியா தற்போது தேவையற்ற கருத்து என்று பதிலடி கொடுத்திருக்கிறது. கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் செய்தியாளர் ஆண்டன். வணக்கம் ஆண்டன், விவரங்கள் வழங்கலாம்.
அதாவது இந்தியாவில் குடியுரிமை திருத்த சட்டம் அமல்படுத்தப்பட்டது தொடர்பாக அமெரிக்க வெளியுறவுத்துறை செய்தி தொடர்பாளர் மேத்யூ மில்லர் தான் ஒரு கருத்து தெரிவித்திருந்தார். அதாவது மார்ச் பதினோராம் தேதி குடியுரிமை திருத்த சட்டம் அமல்படுத்தப்பட்ட அறிவிப்பை பற்றி நாங்கள் கவலைப்படுகிறோம். இந்த சட்டம் எவ்வாறு செயல்படுத்தப்படும் என்பதை நாங்கள் உன்னிப்பாக கண்காணித்து வருகிறோம். மத சுதந்திரத்திற்கு மரியாதை மற்றும் அனைத்து சமூகங்களுக்கும் சட்டத்தின் கீழ் சமமாக நடத்துவது அடிப்படை ஜனநாயக கடமை என அந்த அமெரிக்க வெளியுறவுத்துறை செய்தி தொடர்பாளர் மேத்யூ மில்லர் கருத்து தெரிவித்திருந்தார். அந்த கருத்திற்கு பதிலளிக்கும் வகையில் தான் தற்போது இந்திய அரசு சார்பில் பதிலடி கொடுக்கப்பட்டிருக்கின்றது. அதில் அவர்கள் என்ன கூறுகிறார்கள் என்றால், குடியுரிமை திருத்த சட்டம் என்பது இந்தியாவின் உள் விவகாரம் மற்றும் மனித உரிமைகளுக்கானது. முப்பத்தி ஒன்பது முப்பத்தி ஒன்னு டிசம்பர் ரெண்டாயிரத்தி பதினான்கு அன்று அல்லது அதற்கு முன் இந்தியாவிற்குள் வந்த ஆப்கானிஸ்தான், பாகிஸ்தான் மற்றும் பங்களாதேஷ் ஆகிய நாடுகளைச் சேர்ந்த இந்து, சீக்கிய, புத்த, ஜெயின், பார்சி மற்றும் கிறிஸ்தவ சமூகங்களைச் சேர்ந்த துன்புறுத்தப்பட்ட சிறுபான்மையினருக்கு இந்த சட்டம் பாதுகாப்பான புகலிடத்தை வழங்குகிறது. CAA என்பது, அதாவது குடியுரிமை திருத்த சட்டம் என்பது குடியுரிமை வழங்குவது குடியுரிமையை பறிப்பதல்ல. இது நாடற்ற தன்மையின் பிரச்சனையை குறிக்கின்றது. மனித கண்ணியத்தை வழங்குவதற்கு மற்றும் மனித உரிமைகளை ஆதரிப்பதற்காகவே இந்த சட்டம் கொண்டு வரப்பட்டிருக்கின்றது. இந்த சட்டம் அமல இது குறித்த அமெரிக்க வெளியுறவுத்துறையின் அறிக்கையை பொறுத்தவரை அது தவறானது, தவறான தகவல் மற்றும் தேவையற்றது என்று நாங்கள் கருதுகிறோம். இந்திய அரசியலமைப்பு அதன் குடிமக்கள் அனைவருக்கும் மத சுதந்திரத்தை உறுதி செய்கிறது. துன்பத்தில் இருப்பவர்களுக்கு உதவும் ஒரு பாராட்டத்தக்க முயற்சியை வாக்கு வங்கி அரசியல் என தீர்மானிக்க கூடாது. இந்தியாவின் நலம் விரும்பிகள், அண்டை நாடுகள் இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்ட நோக்கத்தை வரவேற்க வேண்டும் என்று இந்திய அரசு தற்பொழுது அமெரிக்காவிற்கு பதிலடி கொடுத்திருக்கின்றது.
விவரங்களுக்கு நன்றி ஆண்டன்.